சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த விரதங்களில் மிக மிக முக்கியமானது இந்த பிரதோஷம். அதுவும் சனி மகா பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நாளை சனி மகா பிரதோஷம் அக்டோபர் 4ஆம் தேதி சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு 3 பொருட்களை வாங்கி கொடுத்தானாலே போதும், கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது நிச்சயமாக தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை முதல மாதங்களில் வரக்கூடிய சனி பிரதோஷங்களில் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆழ கால விஷத்தினை ஏற்றுக்கொண்டு தேவர்களை சிவன் காத்து அருளியது கார்த்திகை மாத சனிக்கிழமை திரியோதசி திதியில தான் அப்படின்னு சிவ புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஐப்பசி சனி பிரதோஷமும் கார்த்திகையில் வரும் சனி பிரதோஷமும் ரொம்ப ரொம்ப மகத்துவம் மிக்கது. அதே போல புரட்டாசியில் வரக்கூடிய சனி பிரதோஷமும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே பிரதோஷ விரதம் இருந்தோனா திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும், வறுமை தரித்திரியம் விலகும், நோய்கள் அகலும், சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களையும் தந்தருளும் அற்புதமான விரதம்தான் இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷ காலம் அப்படிங்கிறது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன்பாக 3.75 நாழிகையையும் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்பு 3.75 நாழிகையும் அதுதான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாழிகை அப்படிங்கிறது 24 நிமிடங்கள். ஒரு மணிக்கு 2.5 நாழிகள் அப்படின்னு பார்த்தோன்னா சராசரியாக மாலை 4 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரைக்கும் பிரதோஷ காலம் இருக்கு அப்படின்னும், அதிலும் குறிப்பாக மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான அந்த நேரத்தை பிரதோஷ மிக மிக முக்கியமான கால நேரமாகவே நம்ம வகுத்து வச்சிருக்கோம். பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீறு அணிந்து கொண்டு நமச்சிவாய நாமம் சொல்லி விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பு. காலையிலிருந்து பிரதோஷம் முடியும் நேரம் வரை உணவை தவிர்த்துவிட்டு பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு அந்த விரதத்தை முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த விரதத்திற்குரிய விதிமுறை. அதற்கு பிறகு இரவு உணவு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னும், இப்படி தொடர்ந்து 16 பிரதோஷங்கள் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டானோ தென்னாடுடைய சிவனாரின் பேர் அருளை பெறலாம் அப்படிங்கிறது ஐதீகம்.
இப்படி பலவிதமான பிரதோஷங்கள் விரதம் இருந்தாலும் கூட சனிக்கிழமையில் வரக்கூடிய அந்த பிரதோஷத்தன்று, சனி மகா பிரதோஷத்தன்று விரதம் இருந்தோன்னா நிச்சயமாக பேர் அருளை கிட்டி கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவ ஆலயம் சென்று நம்ம வழிபாடு செய்தோன்னா 5 வருடங்கள் தினமும் சிவ ஆலயம் சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சனி பிரதோஷம் சர்வ பாப விமோச்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகவும் புண்ணியமான இந்த நேரத்தில் சிவ மந்திரங்களை ஒரு முறை நம்ம ஜெபித்தாலும் கூட அது பல கோடி மடங்கு ஜபத்திற்கான புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு சிவபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் சனி மகா பிரதோஷமான அக்டோபர் 4ஆம் தேதி அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு இந்த 3 பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படா வெளிவரது அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடனெல்லாம் அடையும் வாய்ப்பை பெறலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி அந்த 3 பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்ததுன்னா அந்த கோவிலுக்கு சென்று வழக்கம் போல வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து நம்ம வேண்டுதலை வைப்பது ரொம்பவே சிறப்பு. நந்தி தேவரை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதற்கு பிறகுதான் சிவபெருமானை வணங்கணும். சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். வீட்டு பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்ததுன்னா அங்கு போய் நந்தியம் பெருமானுக்கு வில்வ இலையும் அருகம்புல்லும் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நந்தி தேவருக்கு நார்த்தங்காய் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்தோனா கடன் சுமை குறையும் அப்படின்னும், சொந்த நிலம் வாங்குவதிலையும் சொந்த வீடு வாங்குவதிலும் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் விலகும் அப்படிங்கிறது உண்மை. நார்த்தங்காயால் நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை பெற்று கொடுக்கும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அந்த கடனிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்கான வாய்ப்பை நந்தியம் பெருமான் வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தாவது மூன்றாவது பொருள் பார்த்தோன்னா வெண் தாமரை, வெள்ளை நிறத்திலான தாமரை பூவை வாங்கி கொடுத்து எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்தோனா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது முற்றிலுமாக தீரும், கடன் சுமை குறையும் அப்படின்னு நம்பப்படுது. வெண் தாமரை அப்படிங்கிறது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தாமரை மலர், செந்தாமரை வாங்கி கொடுப்பதும் சிறப்பு. ஆனால் கூடுமானவரை வெள்ளை நிறத்திலான தாமரைக்கு முயற்சி செய்து அதை வாங்கி கொடுத்தோன்னா நிச்சயமாக அதற்கான பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் சிவபெருமான் அபிஷேகத்துக்கு இளநீர் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
தொழிலில் நல்ல ஒரு வளமை ஏற்பட்டு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னா சிவபெருமான் அபிஷேகத்திற்கு இளநீர் வாங்கி கொடுத்து சிவபெருமானை குளிர வைப்பது நம் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது 100% உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சனி பிரதோஷத்தன்று இந்த 3 பொருட்களை தவறாமல் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிவபெருமான் கோவிலில் எங்காவது ஒரு இடத்தில் கண்களை மூடி அமர்ந்து கொண்டு நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற 5 எழுத்து தாரக மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா 7 பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும், நம்ம 7 தலைமுறையினர் பாவங்கள் அடியோடு விலகும் அப்படிங்கிறது உண்மை. நந்தியம் பெருமானிடமிருந்து புறப்பட்டு இடது புறமாக சென்று பிரதோஷ காலத்தில் எல்லா தேவர்களும் சிவ ஆலயத்தில் கூடுவதால பிற சன்னதிகள் தரிசனம் கிடையாது அப்படின்னும் சிவ ஆலய தரிசனம் எல்லா தெய்வங்களையும் வணங்கிய பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இந்த அற்புதமான சிவ தரிசனத்தை பிரதோஷ காலமான மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அந்த கோவில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டு சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டு கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாகவும் சுகமாகவும் நலமாகவும் வாழலாம். இப்படி பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான ஒன்று. சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் தரிசிப்பவர்களுக்கு கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் அப்படிங்கிறதும், செய்த பாவங்கள் தெரிந்தோ தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி அனைத்து விதமான தோஷங்களிலிருந்து வெளிவந்து செல்வ செழிப்பாகவும் கடனே இல்லாத வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம். சிவ ஆலயம் சென்று ஈசனின் திருவருளை பேரருளை பெறலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.